Hello friends, welcome to Bhairava Views 786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருநாங்கூர் ராஜ மாதங்கி உடனுறை மதங்கீஸ்வரர் திருக்கோயிலை பற்றின விஷயத்தை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சிவபெருமான் 11 திரு அவதாரங்களுடன் மகாவிஷ்ணுவுடைய 11 திரு அவதாரங்களும் தோன்றி அருளிய திருத்தலத்தை நம்ம திருநாகூர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த கோயிலுடைய வரலாற்றை இப்போ நம்ம பார்த்துக்கலாம். சித்திமதி மதங்க முனி தம்பதியருக்கு கோடிக்கணக்கான மதங்க கன்னிகளில் மூத்தவளும் பேரழகியுமான அன்னை மாதங்கி அவளது பச்சை நிறம் இந்த மண்ணையே மகிழ்வடைய செய்ததாக அபிராமர் பட்டரும் போற்றிருக்காரு. இந்த மாதங்கியை ஷியாமலை, மந்திரினி, ராஜஷியாமலை, ராஜ மாதங்கி அப்படின்னு சொல்லிட்டு பல பெயர்களால் நம்ம அழைக்கிறோம். லலிதா ஆதிபராசக்தியுடைய கரும்பு வில்லிலிருந்து தோன்றி தன் அடியவர்களுக்கு கல்வி, நுண்ணறிவு, சொல்லாற்றல், இசையறிவு, வசீகரிக்கக்கூடிய சக்தி, திரண்ட செல்வம் ஆகியவற்றை அள்ளித்தருபவள் இந்த ராஜ மாதங்கி. இந்த ராஜ மாதங்கி அன்னையை வழிபட்டா இத்தனை செல்வங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த அன்னையுடைய அருளும் இந்த சீர்காழி இருக்கக்கூடிய திருவெண்காடு அருகில் இருக்கக்கூடிய திருநாங்கூர் திருத்தலமாகும். இந்த பிரளய காலத்துல பிரம்மதேவன் சிவபெருமானை நோக்கி மதங்கம் அப்படின்ற யானை வடிவுல தியானித்து கொண்டிருந்திருக்காரு. அப்பொழுது பிரம்மனின் மனதிலிருந்து அவரது புத்திரனா மதங்க முனிவர் தோன்றினார். இப்போ இந்த ராஜ மாதங்கி அன்னையுடைய அனைத்து விஷயங்களையும் ஏற்கனவே நான் ஒரு வீடியோவை கொடுத்துருக்கேன். அதுக்கான வீடியோவை நான் எண்டு ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், ஐகார்லையும் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நீங்கள் அதையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த மதங்க முனிவர் தவம் செய்ய விரும்பி கொண்டு இந்த இடத்தை தேடிட்டு இருக்காரு. அது பிரளய காலமாக இருக்கிறதால எங்கேயும் ஒரே வெள்ளம், தவம் இயற்றுவதற்கு இடமே கிடைக்கல. அப்பொழுது நாரத முனிவர் தோன்றி, மதங்கா, பூவுலகில் அனைத்து உயிர்களுக்கும் ஒடுக்கம் அடையும் திருவெண்காடு பிரளயத்திலையும் அழியாமல் உள்ளது, அங்கு சென்று தவமுறை ஏற்று அப்படின்ட்டு அருள் புரிவிருந்திருக்காரு. ஊழி காலத்திலையும் அழியாத இத்தலத்தை கண்ட மதங்கர் அங்கேயே தவமுறை ஏற்றி தொடங்கிட்டார். அப்பொழுது மகாவிஷ்ணு மோகினி வடிவில் தோன்றி மதங்க முனிவருக்கு ஆசி வழங்கினார். அதே போல விநாயகரும் மதங்கருக்கு அஷ்டமா சித்திகளையும் அருளினார். மோகினியுடைய வடிவ பெருமாள் மோகினியுடைய அவதாரம் எடுத்ததால இந்த இடத்துல நாராயணி அப்படின்ற திருநாமத்துல எழுந்தருளி இருக்கிறாரு. விநாயகர் மதங்கருக்கு ஆசீர்வாதம் பண்ணதால இங்க இருக்கக்கூடிய விநாயகர் பெருமாளுக்கு மதங்க விநாயகர் அப்படின்ற பெயராலும் அழைக்கப்பட்டு இருக்கார். திருநாங்கூர் மதங்கீஸ்வரர் திருத்தலத்துல எழுந்தருளி அருள் பாவிக்கிறாருங்க. தவமிருந்த மதங்க முனிவருக்கு அம்பிகையுடன் சிவபெருமானும் திருக்காட்சி நல்கினர். அப்பொழுது மதங்கர் அன்னையிடம் ஒரு வேண்டுதல் வைக்கிறாரு. அம்பிகையே, எனக்கு மகளாக பிறக்க வேண்டும் அப்படின்ட்டு கோரிக்கை கேட்கிறாரு. உடனே பார்வதி தேவி, மதங்கரே, யான் அறிவு வடிவான சித்ருபி, அதனால உனக்கு மகளாக தோன்றுவது இயலாது. என் வடிவான மந்திரியான ஷியாமலையை உனக்கு மகளாக பிறக்கச் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருள் புரிகிறாங்க பார்வதி தேவி. அதன்படி ஆதி மாதம் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் மதங்க தீர்த்தம் அப்படின்ற பொய்கையில நீலோத்பலர் மலர் மேல ஷியாமலா தேவி குழந்தையாக வந்து உதித்தால் அப்பொழுது பொய்கைக்கு நீர் அடுவதற்காக வந்த மதங்கர் சித்திமதி தம்பதியருக்கு அந்த குழந்தையை எடுத்து தங்கள் மகளாக வளர்த்து வந்தனர். பின்னால சிவபெருமானுக்கு மணமுடித்து வைத்தனர். பின்னர் ரிஷபத்தில் சக்தி மதங்கி உடன் சிவபெருமானும் எழுந்தருளி ரிஷபத்தில் திருக்கல்யாண சேவை நல்லறிகிறார். இந்த திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிஷப சேவை இன்று வரைக்கும் திருநாங்கூர் ராஜ மாதங்கி உடனிறை மதங்கீஸ்வரர் திருக்கோயில்ல ரிஷப சேவை திருக்காட்சி அப்படின்ற பெயர்ல நடைபெற்றுட்டு இருக்கு. மதங்கர் அம்பிகையை ராஜ ஷியாமலாவாக வளர்த்ததால இந்த தலத்துல இறைவி ராஜ மாதங்கி அப்படின்ற திருநாமத்தோடையும், மாதங்கியை சிவபெருமான் மணந்து ஆட்கொண்டதால இறைவனுக்கு மதங்கீஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தாலையும் அழைக்கப்படுறாங்க. மதங்கீஸ்வரர் ஆலயத்துல ஈசனுக்கு எதிரில் இரட்டை நந்திகள், ரெண்டு நந்திகள் வந்து இங்க இடம்பெற்றிருக்கிறது சிறந்த விஷயம். அதுல மதங்க நந்தி ஈசனை நோக்கியவாறும் அடுத்தது ஸ்வேத நந்தி மறுபக்கமும் திரும்பி இருப்பதை நம்ம பார்க்கலாம். மாதங்கீஸ்வரர் திருமணத்துக்காக திருக்கல்யாணத்தின் பொழுது ஈசனின் கட்டளைக்கிணங்கி இங்குள்ள நந்தி திருக்கைலாயம் சென்று அன்னை மாதங்கி சார்பாக சீரழித்ததாக அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இப்போ பிரதோஷத்தின் போது இந்த ரெண்டு நந்திகளுக்கும் தொடர்ந்து நம்ம அபிஷேகம் செஞ்சு வழிபட்டு வந்தா திருமணம் தடை உள்ளவங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் அப்படின்றதும், இத்தலத்துல மாதங்கி தேவி இருக்கிறாங்க இல்லையா, அந்த ராஜ மாதங்கி அம்மாவை நெய்வேத்தியம் வந்து தேனா வச்சு வழிபட்டு வந்தா படிப்புல குழந்தைங்க மந்தம் நிலையில இருந்தாலும் ஞானம் அறிவு வந்து அவங்களுக்கு பெறும் அப்படின்றதும் நுண்ணறிவு பெறுவார்கள் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. ஏன்னா இந்த ராஜ மாதங்கி அம்மா கல்வியையும் சரி நுண்ணறிவும் சரி அதே போல செல்வ செழிப்பையும் வழங்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிவபெருமான், இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் 11 திரு அவதாரங்களுடனும் மகாவிஷ்ணுவும் அதே போல 11 திரு அவதாரங்களுடன் தோன்றி இந்த தலத்துல திருநாங்கூர் அப்படின்ற தலத்துல வந்து அருள் பாவிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, தனது கட்டளையை மீறி தட்சணையுடைய யாகத்துக்கு சென்று வந்த தாட்சாயணிய மீது கோபம் கொண்டதால சிவபெருமான் அங்கு உள்ள உபய காவேரி அப்படின்ற இடத்துல ருத்ர தாண்டவம் ஆடிட்டு இருக்காங்க. அப்பொழுது வந்து விரிந்த சடாமுடியோட 11 இடங்கள்ல பூமியில வந்து உதிர்ந்தார் சிவபெருமான். அந்த 11 இடங்கள்ல இன்னொரு சிவபெருமான் தோன்றி 11 விதமான சிவபெருமான்கள் தோன்றி ருத்ர தாண்டவம் நிகழ்த்த ஆரம்பிச்சாங்க. அதனால இந்த உலகத்துக்கு பேரழிவு நேரும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு தேவர்களும் மகாவிஷ்ணுவோட தஞ்சம் அடைகிறாங்க. மகாவிஷ்ணு ருத்ர தாண்டவம் ஆடிட்டு இருக்க 11 சிவனையும் வந்து எப்படி அடக்கிறதுன்னு தெரியாம மகாவிஷ்ணுவுமே 11 உருவமா தோன்றி 11 விஸ்வரூபமா 11 உருவமா எடுத்து அந்த சினத்தை வந்து ஆடிக்கொண்டிட்டு இருக்க சிவபெருமானை கட்டி தழுவி அவருடைய கோபத்தை தணிச்சதாகவும், இந்த சிவபெருமானுடைய சடாமுடி உதிர்ந்து 11 இடங்களிலும் கோவில் கொண்டிருக்கிறார் அப்படின்றதும், அதே போல மகாவிஷ்ணுவுக்கு 11 இடங்கள்ல கோவில் கொண்டிருக்கிறார் அப்படின்றதும் இந்த ஊருக்கு சிறந்த ஒரு வரலாறாக இருக்கு. மகாவிஷ்ணுவுக்கும் இங்கே 11 திருத்தலங்கள், சிவபெருமானுக்கும் 11 திருத்தலங்கள் அமையப்பெற்ற இடமாகவும் இருக்கு. இந்த திருநாங்கூர் திவ்ய தேசத்துல ஒன்னாவும் வந்து அமையப்பெற்றிருக்கு. அதே போல இங்கே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு 11 கருட சேவையும் வந்து திருவிழாவாக நடைபெறதும் வந்து வழக்கமாக இருக்குது. அதே போல் 11 சிவாலயங்களின் சார்பாக 12 ரிஷப ரூப சேவையும் வந்து இந்த இடத்துல வந்து சித்ரா பௌர்ணமி நாள் அன்னைக்கு நடைபெறதுன்றது ஒரு வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. அதனால இந்த ஆலயம் மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயமாக இருக்குது. இப்போ இந்த ராஜ மாதங்கி அம்மாவை போற்றக்கூடிய ஒரு மந்திரத்தை பார்க்க போகிறோம். ராஜ மாதங்கியுடைய காயத்ரி மந்திரம். அது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது கணவன் மனைவி இடையே வந்து ஒற்றுமை பலப்படும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமையில சொல்லி வந்தால் தம்பதியர்க்கிடையே ஒற்றுமை பலப்படும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அது என்ன மந்திரம் பார்த்தோன்னா, ஓம் சுகப்பிரியாய வித்மஹே ஸ்ரீ காமேஸ்வரியே தீமஹி தன்னோ ஷியாமல பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை வெள்ளிக்கிழமையில காலையிலையோ அல்லது இரவுலையோ சுக்கிர ஓரையில் நீங்கள் செய்கிறதுன்றது சிறப்பான விஷயமா இருக்கும். அந்த டைமில் நீங்கள் குளிச்சுட்டு இந்த வெள்ளிக்கிழமையில ஒரு செம்பு தட்டில் குங்குமம் இருக்கு இல்லைங்களா, குங்குமத்தை நல்லா பரப்பி இந்த மந்திரத்தை வெற்றிலை காம்பால எழுதி ஒரு தடவை எழுதிக்கோங்க. 108 தடவை வந்து ஜபிக்கணும். இந்த குங்குமத்திற்கு வந்து தீப தூப கற்பூர ஆரத்தி எல்லாமே காட்டி அதுக்கப்புறமா பூஜை முடிச்சுட்டு இந்த குங்குமத்தை நீங்கள் வந்து எடுத்து உங்கள் குங்குமம் சிமிழில் வச்சு நீங்கள் பயன்படுத்திட்டு வரீங்க அப்படின்னும் பொழுது இந்த நம் மந்திர ஜபிக்கப்பட்ட உருவேற்றிய குங்குமத்தால் சர்வ வசீகரம் தரும் அப்படின்ற ஐதீகமும், தம்பதிகள் அணிஞ்சிட்டு வந்தால் வந்து அந்யோன்யம் அதிகரிக்கும், தொழில் வந்து பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்றும், வியாபாரிகள் இதை அணிஞ்சு கொண்டா வாடிக்கையாளர்களை வந்து அதிகமாக அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் வந்து பயன்படுத்தி பார்க்கலாம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.